வணக்கம், என் பெயர் சா சர்வேஷ் சச்சின். நான் ஹோலி கிராஸ் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ பள்ளியில் 8ஆம் வகுப்பில் இ பிரிவில் படிக்கிறேன். முச்சங்கம் வளர்த்த மொழியாய், உலக மொழிகளின் தாயாய், பேசுவோர் நாவினிலே தேன் நிறைந்து தேன் தமிழ் தாய்க்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விடுதலை போராட்ட வீரர்களுள் எனக்கு மிகவும் பிடித்த மாவீரன் பூலிதேவனை பற்றியது. தென் தமிழ்நாட்டில் சங்கரன் கோவில் நெற்கட்டும் செவல் பாளையத்தை ஆண்ட பாளையக்காரர் ஆவார். இவர் 1715ஆம் ஆண்டில் பிறந்த இவர் 1767ஆம் ஆண்டில் இறந்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட முதல் இந்திய மன்னர்களுள் முதலானவர் இவரே ஆவார். 1751ஆம் ஆண்டில் வெள்ளையனே வெளியேறு என முதல் முதலில் போராடி குரல் எழுப்பியதும் இவரே ஆவார். நெற்கட்டான் செவலுக்கு என்ன பெருமை? நெருப்பாற்றையும் கடந்த பூலிதேவன் எனும் நாட்டுப்புற பாட்டை கொண்டு இவரின் சிறப்பை அறியலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள புலிகளை அடக்குவதில் திறமை மிக்கவராக இருந்ததால் இவரை அங்கிருந்த மக்கள்கள் இளமையிலேயே பூலிதேவன் என்றும் பெயர் சூட்டினர். 1750ஆம் ஆண்டில் ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கிலேய கொடியை ஏற்றிவிட்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் தன்னுடன் பேட்டி காண வேண்டும் என கூறினார். இதை கேட்டு சினம் கொண்ட பூலிதேவனோ தனது படையுடன் சென்று போரிட்டார். அதில் வெற்றியும் பெற்றார். 1755ஆம் ஆண்டில் கர்னல் குரூன் அவர்கள் கப்பம் கட்ட கட்டாயப்படுத்திய போது தன்னுடைய நிலப்பரப்பில் வெள்ளையன் எவனுக்கும் உரிமை கிடையாது என கூறிவிட்டு வெள்ளையனை முதல் முதலில் விரட்டி அடித்த இந்தியனாக ஆனார் இவர். கொடூர போர் முறைக்கும் பெயர் பெற்றவனான மற்றும் ஆங்கில படையில் தலைமை தளபதி பொறுப்பு பெற்றிருந்த கான்சாஹிப் ஈவாலால் கூட பூலிதேவனை 10 ஆண்டுகள் வரை வெற்றி பெற முடியாமல் போனது. இப்படிப்பட்ட நம் வீரன் பாட்டன் பூலிதேவனை நாம் என்றென்றும் நாம் நெஞ்சில் நினைவில் வைத்துக் கொள்வோம். தற்போதும் இவரின் நினைவு சின்னமாக இவரின் சிலை சங்கரன் கோவில் மற்றும் நாராயண கோவிலில் உள்ளது. மற்றும் நெற்கட்டான் செவல் இவர் பிறந்த மண்ணில் இவரது நினைவு மண்டபம் ஒன்று அமைந்துள்ளது. எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்கள் இருந்தாலும் முதல் முதலில் இந்தியாவில் வெள்ளையனை எதிர்த்து போரிட்டு அவரை விரட்டி அடித்து வெற்றி பெற்ற இவர் நம்ம பூலிதேவன் மன்னன் முன்னோர் ஆவார். வீரத்தால் இவரை வெல்ல முடியாத ஆங்கிலேயர்களோ சூழ்ச்சியால் இவரை தூக்கிலிட்டு கொன்றனர். நன்றி, வணக்கம்.